ஓம் மகா கணபதியே நமக. ஸ்ரீராம ஜெயம் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீராம ஜெயம் சேனலில் 338வது வீடியோ. பார்த்து ஆதிசங்கரரின் அருளை பெறுங்கள். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம். அதாவது இந்த சுப்பிரமணிய புஜங்கம் ஆதிசங்கரர் எதனால் இயற்றினார், எப்போது இயற்றினார், எந்த சூழ்நிலையில் நமக்கு கிடைத்தது, இதன் வரலாறு என்ன, இதன் முக்கியத்துவம் என்ன, இதன் புகழ் என்ன, இதன் பெருமை என்ன என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். அதிலிருந்து முதல் பாடல் வரிகளை பார்த்து அதற்கு விளக்கம் பார்ப்போம். கந்தனுடைய கீர்த்தி இணையற்றது, அதாவது முருகனுடைய கீர்த்தி இணையற்றது. அவன் கலியின் தீமைகளை அளிக்கிறான். ஆதிசங்கரர் திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை போற்றி பாடப்பட்ட தெய்வீக படைப்புகளில் ஓர் ஒப்பற்ற துதியாக விளங்குகிறது. அதீதமான பக்தி ரசம், செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளின் அழகு வியக்கத்தக்க விதத்தில் திகழும். கற்பனை திறன், புஜங்க பிரதாய, அதாவது புஜங்க பிரயாத என்ற சந்தத்தில் அமைந்த அற்புதம் உலகாயத வாழ்க்கையில் உழலும் மனிதர்களுக்கு, அதாவது நம் போன்ற மனிதர்களுக்கு நிரந்தரமானதோர் மன நிம்மதி ஏற்படும்படியான அறிவுரைகள். இங்கனம் பல்வேறு வகைகளில் மேன்மை பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை வழிபட்டு இகபர சௌக்கியம் அடைய மிகவும் எளிதான ஒரு துதி என்றால் அது மிகையாகாது. நாம் இதை தினமும் நம் வாழ்க்கையில் சொல்ல வேண்டும். நோய் என்பதே வராது நமக்கு. பாரத தேசத்தில் சனாதன தர்மம் ஒளியிழந்து வேதத்திற்கு புறம்பான அர்த்தமற்ற கொள்கைகளை கொண்ட வெவ்வேறு சமயங்கள் தலை தூக்கி நின்ற தருணத்தில் சிவபிரானே, கவனமாக கேளுங்கள், சிவபிரானே தேவர்களுடைய விண்ணப்பத்திற்கிணங்க ஆதிசங்கரராக அவதரித்து பழமையான அந்த சனாதன தர்மத்திற்கு மறுவாழ்வு அளித்தார். இந்த பகுதியை இறுதி வரை கேளுங்கள், பொறுமையாக கேளுங்கள். நமக்கு ஒன்று வேண்டும் என்றால் நாம் தவம் இருக்க வேண்டும். இப்போதைய காலகட்டத்தில் தவம் என்னவென்றால் இவ்வாறு பொறுமையுடன் கேட்பதே தவம். கேளுங்கள். புராண கூற்றின்படி ஆதிசங்கரரிடம் பகையுணர்ச்சி உடையவனான, அதாவது இப்போது ஆதிசங்கரர் தான் எந்த சூழ்நிலையில் இந்த புஜங்கம், சுப்பிரமணிய புஜங்கம் எழுதினார் என்று வருகிறது, கேளுங்கள். புராண கூற்றின்படி ஆதிசங்கரரிடம் பகையுணர்ச்சி உடையவனான அபினவகுப்தன், அதாவது அபினவகுப்தன் என்னும் மந்திரவாதி தீய சக்திகளை ஏவி அவருக்கு தேக உபாதியை உண்டு பண்ணினான், அதாவது வயிற்று வலியை உண்டு பண்ணினான். இதுவே ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் தோன்றுவதற்கு முன்னோடியாக அமைந்தது. கோகர்ணத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் சிவபிரான் அப்போது அங்கே வசித்து கொண்டிருந்த ஆதிசங்கரரை திருச்செந்தூர் சென்று அவர் பல ஸ்தலங்களுக்கு சென்றாராம். ஆனால் அவரது தீராத வயிற்று வலி தீரவில்லை. அதன் பிறகு சிவபிரான் அப்போது அங்கே வசித்து கொண்டிருந்த ஆதிசங்கரரை திருச்செந்தூர் சென்று அந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கும் சுப்பிரமணிய கடவுளை வணங்குமாறு உத்தரவிட்டார். ஒரு அசரீரி கேட்டது. அதன்படி காலடி பெருந்தகை திருச்செந்தூருக்கு சென்று, அதுவரை காலடியில் இருந்திருக்கிறார் அவர். அதன் பிறகு திருச்செந்தூருக்கு சென்று செந்திலாண்டவனை பிரார்த்திக்க தொடங்கினார். ஒரு நாள் அவர் முருகன் சன்னதியில் இருக்கும்போது பாம்பு ஒன்று கர்ப்பகிரகத்திற்குள் ஊர்ந்து செல்வதை பார்த்தார். இக்காட்சி அவர் மனதில் முருகனை குறித்து புஜங்க பாணியில், அதாவது பாம்பு ஊர்ந்து செல்லும் வகையில் ஒரு துதியை இயற்ற தூண்டியது. அதுவே ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம். திருச்செந்தூர் பற்பல காரணங்களினால் சிறப்புமிக்க ஓர் திருத்தலமாக விளங்குகிறது. கோரமானதோர் போர் புரிந்து முருகன் சூரனையும் அவன் குலத்தாரையும் அழித்து வெற்றி வாகை சூடிய திருத்தலமாகும். இது அருணகிரிநாத திருச்செந்தூருக்கு கைலை மலைக்கு ஒப்பானதோர் அந்தஸ்தினை அளித்திருக்கிறது. இப்பொழுது நான் சொல்லப்போவது திருச்செந்தூர் முருகன் கோயில் எவ்வளவு புகழ் வாய்ந்தது என்று வரலாற்று சான்றுகளுடன் நான் இப்பொழுது சொல்கிறேன். அதாவது தாம் வள்ளி தெய்வ யானையுடன் வசிக்க மலை, நதி, கடல் இம்மூன்றும் சேர்ந்த ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்குமாறு முருகன் முனிவர்களிடம் கேட்டுக்கொண்டதாகவும் அதன்படி அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் ஸ்ரீ ஜெயந்திபுரம். முன்பெல்லாம் ஜெயந்திபுரம் என்று பெயர் பெற்றது, இப்பொழுதுதான் திருச்செந்தூர் என்றாகிறது. திருச்செந்தூர் என்று ஸ்ரீ ஜெயந்திபுரம் மகாத்மியம் கூறுகிறதாம். இக்கோயிலை விஸ்வகர்மா கட்டினதாக நம்பப்படுகிறது. கலிங்க மன்னன் புத்திரியான கனகசுந்தரி ஒரு சமயம் குதிரை முகத்தோடு கூடிய ஹயக்ரீவ முனிவரை பரிகசித்ததன் காரணத்தால் சினங்கொண்ட முனிவர் அவள் அடுத்த பிறவியில் குதிரை முகத்துடன் பிறக்க கடவதென்று சாபமளித்தார். அடுத்த பிறவியில் மதுரை உக்ரபாண்டியன் மகளாக பிறந்த கனகசுந்தரி திருச்செந்தூர் சமுத்திரத்தில் நீராடி குதிரை முகம் நீங்கப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. கீர்த்தி வாய்ந்த பல பக்தி சிரோமணிகளுடைய வாழ்க்கை சரிதம் திருச்செந்தூருடன், அதாவது திருச்செந்தூர் கோயிலுடன் இணைந்துள்ளன. இப்போது அதை கவனமுடன் நாம் கேட்போம். 5 வயது வரையிலும் ஊமையாக இருந்த குமரகுருபரர் செந்தில் ஆண்டவனின் பேருருளால் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த புலவராக திகழ்ந்தார். சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் மிகுந்த வல்லமை பெற்ற பேச்சாளரான அவர் கந்தர் கலிவெண்பா என்ற அற்புத பாடலை புனைந்தார். வென்றி மாலை கவிராயர் என்ற மகான் முருகனுடைய அருளினால் திருச்செந்தூர் புராணம் என்ற காவியத்தை படைத்தார். அதனை அவர் அரங்கேற்ற முயன்ற போது திருச்செந்தூர் வாழ் சுதந்திரர்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததினால் மனம் நொந்து அவர் தம் காவியத்தை கடலில் வீசி எறிந்து விட்டார். நாளடைவில் அந்த கடவுளின் திருவடியையும் அடைந்தார். வென்றி மலை கவிராயரால் கடலில் எறியப்பட்ட அந்த காவியம் கடலலைகளால் ஒதுக்கப்பட்டு இலங்கையில் யாழ்ப்பாணம் அருகேயுள்ள ஒரு இடத்தில் போய்ச் சேர அதனை ஒருவர் கைப்பற்றினார். அச்சமயம் அவ்வூரில் உள்ள மக்கள் சக்கர சுவாசம் எனும் விஷ காற்றினால் அவதியுற்று கொண்டிருக்க அவர் வசித்து வந்த தெருவில் மாத்திரம் அந்த விஷக்காற்று பரவாதிருப்பதைக் கண்ட அந்த ஊர் மக்கள் வியப்புற்ற போது முருகன் கனவினில் தோன்றி, இன்னாரிடத்தில் எனது திருச்செந்தூர் புராணம் உள்ளது, அதன் பெருமையால் அந்த தெருவில் மட்டும் அந்நோய் பரவவில்லை என்று கூறி மறைந்தார். எல்லோரும் அந்நூலை பெற்று வீடுகள் தோறும் அதனை பூஜித்து வாசிக்க ஊர் மக்கள் எல்லோரும் நலமடைந்தார்கள். அந்த புராணம் கிடைத்த இடத்திற்கு பனைமுலை, புராணமுலை என்ற பெயர்கள் அமைந்தன. அடுத்த வரலாறு, பகலிக்கூத்தர் என்ற வைணவ மகான் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடித்தம் வயிற்று வலி நீங்க பெற்றார். அருணகிரிநாதர் திருச்செந்தூரில் அநேகம் திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். சுந்தரலங்காரத்திலும், அதாவது சாரி கந்தர் அலங்காரத்திலும் கந்தர அந்தாதியிலும் திருச்செந்தூரை பற்றின பல குறிப்புகள் வருகின்றன. மேற்சொன்ன விஷயங்களினால் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் மிகச்சிறந்த தெய்வீக படைப்பாக விளங்குகிறது. அற்புதமான 33 பாடல்களும் பக்தி ரசம் பொருந்தியவை. உலக மக்களின் நல் வாழ்க்கையில் ஸ்ரீ சங்கர பகவத் பாதக்கிருந்த அக்கறை இப்பாடல்கள் வெளிப்படுகின்றது என்று நமக்கு நன்கு தெரிகிறது. நாம் இப்போது அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் உள்ள முதல் பாடலை நாம் பாடுவோம். அதன் பிறகு அந்த பாடலின் உள்ள பொருளை நாம் நன்கு அனுபவிப்போம். ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம். சதாபால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாஷ்ய மான்யா விதீந்திராதி மிருக்யா கணேசா பிதாமே விதத்தாமஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. அதாவது ஆதிசங்கர் திருவாய் மலர்ந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் இந்த முதலாவது பாடல் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி அவரது அருளை கூறும் விதத்தில் அமைந்துள்ளது. மங்கள மூர்த்தியாக விளங்கும் விநாயகர் எப்பொழுதுமே குழந்தை வடிவில் காட்சியளித்தாலும் மலைகள் போன்ற தடைகளையும் தகர்த்தெறிவதற்கான வல்லமை படைத்தவர். பெரிய ஒரு யானையின் முகத்தை உடையவர் என்றாலும் சிவபெருமானும் பிரம்மன் இந்திரன் போன்ற வானுலக தேவர்களும் வணங்கி துதிக்க தகுதி உடையவர் என்று ஜெகத்குரு புகழ்கிறார். ஹிந்து இறை வழிபாட்டில் ஒப்பற்ற ஒரு இடத்தை பெற்றுள்ள கரிமுக கடவுளின் அருளன்றி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நன்கு தொடங்கவோ அல்லது தங்கு தடையின்றி பூர்த்தி பெறவோ முடியாது என்ற கருத்தினை மனதில் கொண்டு ஆதிசங்கர் இவ்விதம் கணபதி துதியுடன் தம் படைப்பினை தொடங்குகிறார். விநாயக பெருமான் தடைகளை நீக்கும் கடவுள்.
விக்னஹரர் ஆவார். விநாயகருடைய இளைய சகோதரரான முருகன் வள்ளியை மணம் புரிய வேண்டுமென்ற தம் வெகுநாளைய முயற்சியில் தோல்வியுற்ற போது தமையனாரை, அதாவது தன் சகோதரரான விநாயகரை மனதில் எண்ணி வணங்கினார் என்றும், யானை என்றாலே பயத்தால் நடுங்கும் வள்ளியின் முன்னால் கணபதி ஒரு யானையாக தோன்றி அவளை ஓட ஓட விரட்ட வள்ளி பயத்துடன் ஓடி நேராக கந்தனிடம் அடைக்கலம் புகுந்தாள் என்றும் புராணங்கள் சாற்றுகின்றன. வள்ளி பிராட்டி தம்மை வந்தடைந்ததும் முருகன் பேரொளி வீசும் 6 திருமுகங்களுடனும் 12 திருக்கரங்களுடனும் மயில் மிதமர்ந்தபடி அக்குறமங்கைக்கு காட்சியளித்தான். அதன் பின் முருகன் வள்ளி திருமணம் இனிதே நடந்தேறியது. நவமணிகள் என்று புகழப்படும் திருப்புகழ் உட்பட 9 தெய்வீக பாக்களை பாமாலைகளாக புனைந்து குமரனுக்கு அளித்து மனம் மகிழ்ந்த அருணகிரிநாதர் மேற்சொன்ன வரலாற்றினை கைத்தல நிறைகனி என்று தொடங்கும் விநாயகர் ஸ்துதி திருப்புகழில் அத்துயரது அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளை என்று கூறி நினைவு கூறுவார். இதே பாடலில் அவர் கணபதியை முப்புறங்களை எரித்து தம் தந்தை சிவபெருமானுடைய தேரச்சினை தூள் தூளாக்கிய மிக்க தைரியம் உள்ளவர் என்றும் குறிப்பிடுகிறார். பெருங்காவியமாக திகழும் மகாபாரதத்தை மகரிஷி வேதவியாசர் கூற தம் தந்தத்தினாலேயே மேருமலை மீது எழுதிய பெருமை விநாயகரை சாரும். இலங்கைக்கு போகவிருந்த சிவலிங்கத்தை கோகர்ணத்தில் பிரதிஷ்டை செய்ய நேரிட்டது. விநாயகருடன் இணைந்த இன்னும் ஒரு வரலாறாகும். சிவபெருமான் தனக்கு கொடுத்த சிவலிங்கத்தை இலங்கையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்கத்துடன் ராவணன் தன் ஊருக்கு எடுத்துச் சென்று கொண்டிருந்தான். ராவணனுடைய இச்செய்கையை தடுப்பதற்காக தேவர்கள் அனைவரும் கூடி கணபதியை வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கி விநாயகர் ஒரு அந்தண சிறுவனாக ராவணன் முன் தோன்றினார். ராவணன் விநாயகரிடம் தான் சந்தியாவந்தனம் செய்துவிட்டு வரும் வரை கரங்களில் வைத்திருக்குமாறு கூறிவிட்டு சென்றான். ஆனால் சிறுவனோ, உங்களை 3 முறை கூப்பிடுவேன், அதற்குள் வரவில்லை என்றால் தரையில் வைத்து விடுவேன் என்றான். அவ்வாறே ராவணனை கூப்பிட்டு விட்டு அவன் வருவதற்கு முன் சிவலிங்கத்தை பூமியில் வைத்து விட்டான். திரும்ப வந்த ராவணன் அந்த லிங்கத்தை தூக்க முயன்ற போது அது ஒரு பசுவின் காது போல வளைந்து கொடுத்ததன்றி இருந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை. இறுதியாக அவன் சிவலிங்கத்தை எடுப்பதற்கான முயற்சியை கைவிட்டான். இச்சம்பவம் நேரிட்ட இடம் கோகர்ணம், அதாவது பசுவின் காது என்று பொருளாம். லிங்கத்தின் திருநாமம் மகாலிங்கம். இந்த நிகழ்ச்சி அருணகிரிநாதர் தம் சேவல் விருத்தம் காப்பில் நினைவு கூறுகிறார். இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் இந்த சுப்பிரமணிய புஜங்கம் வருகிறது. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், இது மிகவும் பயனுள்ள சேனல். நமக்கு ஆன்மீகம் நன்கு தெரிய வரும் இந்த ஸ்ரீராம ஜெயம் சேனல் மூலம். பக்தி நிரம்ப கிடைக்கும் நமக்கு. பக்தி ஞானம் வைராகியம் வளரும், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். தினமும் ஏதேனும் ஒரு பகுதியை எடுத்து நாம் இந்த ஸ்ரீராம ஜெயம் சேனல் மூலம் இறைவன் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீகத்தை வளர்த்து கொள்ளலாம். அதுவே நமக்கு காக்கும். ஆன்மீகம் என்றும் நம்மை காக்கும். இறைவன் நம்மை கைவிட மாட்டார். நம்பிக்கையே வாழ்க்கை. ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவாய. முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.